யாருடைய சிவனை போற்றி. ஓம் சிவ செண்பா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ காசிக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் இந்த இவங்க எல்லாருமே சிவனை பற்றி என்னென்ன கேள்வி சொல்கிறாங்க, பதில் சொல்கிறாங்க, யார் யாருக்கு என்ன தெரியுது அப்படின்னு பேசி பார்ப்போம். சரிங்களா? வாங்க யூடியூப் சேனலுக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம். பேசுவோமா? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சரோஜா என் பேரு.
உங்கள் பேர் என்ன?
என் பேர் ஜோதிமணி.
ஜோதிமணி. உங்கள் பேர்?
சரஸ்வதி.
உங்கள் பேர்?
அன்னலட்சுமி.
உங்கள் பேர்?
சரோஜாதேவி.
உங்கள் பேர்? ரேணுகாதேவி. உங்கள் பேர்? உங்கள் பேர்?
உமாராணி.
உமாராணி. சரிங்களா? இந்த சேனல் எடுத்துகிட்டு இருக்க என் பேர் ஓம் சிவ செண்பா. சரிங்களா? இப்போ கேட்போம். நீங்கள் சொல்லுங்கள் கேள்வி. உங்கள் கேள்வி என்ன சிவனை பற்றி?
நீங்கள் தான் கேட்கணும்.
ஏன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் சிவன் ஆட்கொண்டாருன்னு சொல்கிறோம்ல, அப்படி பாலை கொடுத்து ஆட்கொண்டார்னா என்ன, அதை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
ஆட்கொண்டாங்க. ஆமாம். ம். பற்றி சீர்காழியில் நான் ஸ்டோரியாக சொல்லட்டா?
ஆ சொல்லுங்க.
கொஞ்சம் ரெண்டு லைன்.
ஆ ஒரு 2 லைன் சொல்லுங்க. ஆ ஆ
சீர்காழியில் அது சிவபாத இருதயர்னு ஒரு சிவபக்தர் இருந்தார்.
நடராஜர்.
சரி. ஆ சரி.
அவங்க மனைவி பேர் எனக்கு தெரியல.
ஆ
அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
ஆ ஆ
அவர் டெய்லி சந்தியாவந்தனம் அதெல்லாம் முடிக்கிறதுக்கு குளத்துக்கு போவார். சீர்காழி குளத்தில் போய் செய்வார். அன்னைக்கு அந்த குழந்தைய கூட்டு போனார்.
ஆ ஆ ம்.
குழந்தைய கரையில் உட்கார வச்சுட்டு இவர் எல்லாம் பண்ணிட்டு இருந்தார்.
குழந்தை பேர் மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க, கேள்வியாக மட்டும் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. அந்த கேள்வி யார்கிட்ட கேட்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். பாலை கொடுத்து ஆட்கொண்டார்னு இவங்கள்ட்ட கேட்போம். சொல்லுங்க, பாலை கொடுத்து யார் யாரை ஆட்கொண்டாரு?
திருஞான சம்பந்தர்.
ஆ
குழந்தை அழுதுட்டு இருக்கவும் சிவபெருமானே அந்த குழந்தைய தூக்கி
ஆ
அம்பாளை போய் ஞானப்பாலை கொடுத்து
ம்
ஆ
தன்னை பற்றி உலகமெல்லாம் பாடணும்னு சொல்லிங்கிறதுக்காக தன்னுடைய சக்தியையே அவங்க ஞானப்பாலை கொடுத்து அவர் திருஞான சம்பந்தருக்கு ஆட்கொண்டார்.
ஆ ஆட்கொண்டார். சரி, ரைட்டு. இப்போ சொல்லுங்க அதோட விளக்கத்தை.
ம். அப்போ அந்த குழந்தைய கரையில் உட்கார வச்சுட்டு இவர் எல்லாம் சந்தியாவந்தனம் பண்ணிட்டு இருந்தார்.
ஆ ம்
அப்போ வந்து குழந்தைக்கு பசி எடுத்துருச்சு.
ம் ம்
அழுக உடனே அவருக்கு கேட்கல. அவர் அங்கே
தியானத்தில் இருக்கார்
இருந்தார். குளிச்சுட்டு அது இருக்கும்போதே பிறகு அம்பாள் பார்க்குறாங்க.
ம்
சடையப்பர் சீர்காழியில் மேலே இருக்கவர்
ம் ஆ
சடையப்ப வள்ளலரா.
ஆ
ஆஹா சட்டையப்பர்னு சிவனுக்கு நாமம்.
சடையப்பர்.
ஆமாம், சட்டையப்பநாதர். ஆ ஆ
சட்டையப்பநாதர். அவர் அம்மையும் அப்பனும் பார்க்குறாங்க.
ம்
சரி குழந்தைய ஆட்கொள்வோன்னு தாய்க்கு தானே முதல்ல மனம் இறங்கும்.
ம்.
வந்து தாய் ஞானப்பாலை
எந்த ஒரு குழந்தை முதல்ல அழுகுதுனாலுமே அப்பா வராரோ இல்லையோ அம்மா வருவாங்க.
அம்மா வருவாங்க.
ஆ
ஞானப்பாலை கொடுத்து அம்பாள் முதல்ல அருள் அனுகிரகம் பண்ணிட்டாங்க அந்த குழந்தைக்கு.
ஆ ஆ
பிறகு இவங்க அப்பா சிவபாத இருதயர் குடிச்சிட்டு வந்து பார்க்கும்போது பால் வடிஞ்சு இந்த குழந்தை இருக்கும்.
ஆ ஆ
யாருப்பா உனக்கு பால் கொடுத்தாங்க போது அந்த கோபுரத்துல இருக்க சட்டைநாதரை காட்டி இவங்க கொடுத்தாங்கன்னுட்டு பாட ஆரம்பிச்சிடும்.
ஆ அந்த அந்த ஒரு குழந்தை ஒரு ஒரு லைன் பாட்டு பாடு.
3 வயசு. ஆ ஆ சொல்றேன்.
அந்த பாட்டை சொல்லுங்க. தான் செவியன் இடையன் மதிசூடி
தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் முனைநாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
கவர்ந்த கள்வன். ஓகே, நம சிவாய.
திருச்சிற்றம்பலம்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயா அப்படி சொல்லி.